இடையில போட்டுக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். அது அதாவது வாழ்வி வா க தலைப்பு வந்து வாழ்வியல் இலக்கியங்கள்னு போட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அது அல்லது இலக்கிய வாழ்வியல் எப்படி இருந்தாலும் சரி, அது வந்து ஆனால் ரெண்டுக்கும் வந்து பொருள் வேறு தான். இருந்தபோதும் கூட நான் பேசுகிறது வந்து நீங்கள் வாழ்வில் நம்ம வாழ்வில் இலக்கியம் எப்படி பிரதிபலிக்குது, அல்லது இலக்கியத்தில் நம்ம வாழ்வு எப்படி பிரதிபலிக்குது, எப்படியோ அதனால் வாழ்வும் இலக்கியம்னு வச்சுக்கலாம். பொதுவாக எனக்கு வந்து இலக்கியம் ஏற்கனவே ஒரு வேளை சின்ன வயசுலேருந்தே எனக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்கள் வந்து அப்படியே அந்த அந்த ஆர்வத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். அதுக்கப்புறம் அதை இன்னும் கொஞ்சம் தூண்டி விடுறதுக்கு ஆட்கள் எனக்கு சரியாக அமைஞ்சாங்க. எனக்கு நிறையவே குருநாதர்கள்லாம் அமைஞ்சாங்க. அதில் தோப்பா ஒன்று, இந்தா என் பக்கத்தில் இவர் இருக்கார், அவர் இருக்கார். இவங்கெல்லாம் வந்து சார் தில்லைநாயகர் சார், இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் வந்து எனக்கு வெளிப்படையாக தெரிந்த தூண்டுகோல்னா, அப்புறம் நான் உணர் நம்ம உணர்வின் வழியாக, அதாவது வெளிப்படையாக தெரியாமலும் எனக்கே எனக்கு எனக்குள்ளேயே முடிச்சு அப்படி நிறைய பேர் இருப்பாங்களா இருக்கும். அதனால் எல்லாமே வந்து இப்போ அறிவு வந்து பரப்பப்படுவது தானே. அதனால் உதாரணமாக அம்மாவுடைய புத்தகத்தை வாசிக்கிறேன், அப்போ அதிலேருந்து எனக்கு வாசிச்சிருக்கேன். அதிலேருந்து எனக்கு உள்ள இந்த ட்ரிப் டவுன் பாங்க, அது சின்ன வயசில் குழந்தை ப ஆசிரியர் வந்து எனக்கு சொல்லி கொடுத்ததெல்லாம் கூட எனக்கு அது எனக்கு நான் அவ்வளோத்தையும் நான் வந்து எது வெளிப்படையாக எனக்கு தெரியுதோ அதை தான் எனக்கு எனக்கு தோணுது. இதன் காரணமாக எனக்கு ஓரளவுக்கு ஓரளவுக்கு இலக்கிய வாசிப்பும், அப்புறம் அப்புறம் எழுதணுங்கிற ஒரு உண இதெல்லாம் வந்து உணர்வெல்லாம் வந்து அப்புறம் எனக்கு வந்தது. எப்படியோ அது அந்த அந் அதெல்லாம் வந்து அது அதன் அதன் தாக்கம், அதனுடைய விளைவு தான் எனக்கு வந்து ஒருவேளை என்னைய இந்த தலைப்பில் பேச சொல்லி உங்களெல்லாம் தூண்டியதோ என்னமோ எனக்கு தெரியல. இப்போது நான் நான் சில எப்படி வந்து இந்த நம்ம வாழ்வில் ஒரு ம மனித வாழ்வில் வந்து இலக்கியத்தினுடைய தாக்கம் எப்படி இருக்குன்னு நிறைய உதாரணங்கள் மூலம் சொல்லலாம். உதாரணங்களாக சொல்கிறதா இருந்தால் என் என்னை பொறுத்த மட்டும் நான் ஒரு பத்து நாள் நீங்கள் காலையில் பத்து மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் பேச சொன்னாலும் ஒரு பத்து மணி வரைக்கும் என்னால் சொல்ல முடியும். ஆனால் இப்போ உள்ள சூழ்நிலைக்கு நான் ஒரு ஒன்று ரெண்டு உதாரணங்களை சொல்லி அதை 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 வெளிக்க அதை அதை ஒரு அந்த உதாரணங்களை சொல்லி நான் வந்து அதை எடுத்துக்காட்டுகளாக கொண்டு வர வந்து நீ உங்கள் கண் முன்னால் நிறுத்தலாம்னு நினைக்கிறேன். சரி, என்னுடைய ஒரு உதாரணத்தை நான் முதல் முதல்ல உதாரணத்தை நான் இப்படி எடுத்துக்கிறேன். ஒரு திரைப்படத்துக்கு போகிறேன். என் மனைவி மக்களோட ஒரு திரைப்படத்துக்கு போகிறேன். பொதுவாக கல்யாணத்துக்கு அப்புறம் மனைவி மக்களோட தான் திரைப்படத்துக்கு போகிறது வழக்கம். தனியாக போனதுனா எனக்கு ரொம்ப போர் அடிக்கும். ஸோ அதெல்லாம் போகிறேன். அந்த திரைப்படம் வந்து மாரி செல்வராஜோடைய மாமன்னன்கிற ஒரு திரைப்படம். அதில் அந்த படம் வந்து நிறைய பெரும்பாலானோர் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த படத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு தான் போயிருப்பாங்க. அதனால் என்ன வருதுன்னு தெரியும். எனக்கு அப்படி இல்லை, நான் ரெண்டாவது நாளே போய் பார்க்குறேன். ஏன்னா மாரி செல்வராஜ் வந்து நம்மளை ஏமாற்ற மாட்டார் அப்படிங்கிற அவரை பற்றிய ஒரு கணிப்பெல்லாம் எனக்கு உண்டு. அதனால் ஒரு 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 நல்ல ஒரு ஒரு திங் ஆஃப் சப்ஸ்டன்ஸ், ஒரு ஒரு பொருளடக்கம் நல்லாவே இருக்கும் அவர்கிட்ட அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. போய் உட்கார்றேன். முதல்ல எடுத்த எடுப்பில் திறப்பு களத்திலேயே வந்து இவர் நாயகன் வராரு. அதுவும் ப பன்றியை மேய்ச்சிக்கிட்டே வராரு. அவருடைய என்ட்ரியே வந்து அப்படி தான் வரும். உடனே நான் அது வந்து ஒரு ஒரு அதுக்கு ஒரு தைரியம் வேணும். ஒரு நாயகனை வந்து அப்படி அந்த அந்த பன்றியை மேய்ச்சறது மட்டும் இல்லை, அது ஒரு ஸ்டைலில் அதுக்கு ஒரு எலிகன்ஸு, அதுக்கு அது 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 அந்த தீரத்தோடு அதை அதை வருவார். அப்படி வந்து வரும்போது பொதுவாக பன்றி மே ப நீ பன்னி மேய்க்க தான்டா லாய்க்கு அப்படின்னு சாதாரணமாக பேசுகிற ஒரு விஷயத்த இவன் அப்படி இல்லை, ஒரு ஏதோ குதிரையில் வந்த மாதிரி வந்து பண்ணி மேய்ச்சிட்டு அப்படி அப்படி வர்றதை பார்த்தோன்னே எனக்கு அந்த நாற்காலியுடைய விளிம்புக்கு வந்தேன். அந்த நாற்காலியுடைய விளிம்புக்கு ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைக்கும் அந்த நாற்காலியின் விளிம்பில், அதாவது literally to the edge of the seat மகல்ல, அது மாதிரி வந்து பார்த்தேன். நல்லா ஆழமாக யோசித்தேன். அதில் நான் அந்த ப அடுத்த அந்த படத்தையும் அப்படி ஒரு ஆழ் மன அதில் நிறுத்தி நிலை நிறுத்தி தான் பார்த்தேன். அதை வந்து ஒரு விளிம்பு நிலையில் நின்று பார்க்கலை. அந்த படத்தை பார்த்து முடித்த பிறகு என் மனைவிட்ட சொன்னேன், எனக்கு இது அது ஒரு நிறைய விஷயங்கள் அதில் அதில் அது வந்து மனிதர்கள் மனசில் தாக்கத்தை ஏற்படுத்தும் அந்த படத்தில். நான் என் மனைவிட்ட சொன்னேன், எப்போ எப்போ எத்தனையோ வருஷத்துக்கு முன்னால் தோப்பா எனக்கு தோ நாங்கள் தெற்கு பஜார் இலக்கிய வட்டத்தில் நாங்கள்லாம் போய் உட்காந்து பேசிகிட்டு இருப்போமா, எப்போவும் ஒன்று சொன்னது எனக்கு நினைவு வருது. திருநாவுக்கரசர்னு நினைக்கிறேன். அவர் வந்து ஏதோ ஒரு பதிகம், அப்போ அந்த ஞாபகம் வரல, அப்புறம் கூகுளில் தான் இப்போ போட்ட பார்த்தா தெரிஞ்சுமா, அது திருவையாறு பதிகம். அதில் ஒரு இடத்த அவர் பதிகங்கள்னாலே பத்து பாடல், ஒவ்வொரு பதிகத்துக்கு ஒரு பத்து பாடல் இருக்கும். அது ஒரே தீமில் ஒரு பொருள் பற்றியதாக இருக்கும். அப்புறம் சில அதுக்குன்னு சில பண்பு எல்லாம் உண்டு. அதாவது ஒரு பதிகத்தில் ஒவ்வொரு பாடலும் முடியும் போது ஒரே மாதிரி முடியும். பெரும்பாலானோருக்கு வந்து இந்த திருஞான சம்பந்தருடைய கோளறு பதிகம் நிறைய பேருக்கு நிறைய பேர் விளக்கு முன்னாலாம் படிப்பாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல இவை நல்ல நல்ல அப்படின்னு முடியும். ஒவ்வொரு கோளையும் வந்து அவையெல்லாம் நல்லதான் அப்படின்னு சொல்லி அப்படி. இதே மாதிரி இந்த திருவையா ஆ இவர் சொன்ன பதிகம் வந்து அந்த பாடல் உள்ள பதிகம் எதுன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். அது வந்து திருவையாறு பதிகம். அதில் உள்ள பாடல்கள்லாம் முடிகிறது வந்து கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் அப்படின்னு சொல்லி முடியும் ஒவ்வொரு பாடலும். அந்த அதில் அவர் என்ன சொன்னார்னா, தோப்பா வந்து எனக்கு ஒரு இறை அது வந்து திருவையாறு இறைவனை வந்து அதாவது நான் ஒரு ஒரு பொருள் பற்றியதாக இருக்கணும் இல்லையா, இது அது வந்து திருவையாறு பதியம் வந்து திருவையாறு இறைவன் மீது பாடப்பட்ட பாடல்கள். அதில் ஒவ்வொரு பாடலையும் முதல் பாடல் எடுத்திங்கன்னா எல்லா பதியத்துலேயும் பெரும்பாலும் இந்த மக்களுக்கு வந்து அந்த ரிச்சுவலிஸ்டிக்காக, அதாவது சடங்கியலாக சில இந்த பதியங்களெல்லாம் படிக்கிறவங்க இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு எல்லாமே பெரும்பாலான பதியங்களில் முதல் பாடல் மட்டும் கண்டிப்பாக தெரியும். அதில் இந்த பா இதில் வந்து முதல் பாடல் வந்து மாதர்பிறை கண்ணியானை மலையான் மகளோடு பாடி, இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ம மலையான் மகளோடு பாடி மாதர்பிறை கண்ணியானை அழகிய பிறையை பிறை மாதர் பிறை அழகிய திரையை கண்ணியாக தன் தலையில் சூடிய இறைவன் அவனும் மலைய மலையான் மகளோடு அவளையும் சேர்த்து பாடி மாற மாதர் பிறை கண்ணியானை மலையான் மகளோடு பாடி போதோடு ம ம நீர் சுமந்தேத்தி செல் செல்வார் அவர் பின் செல்வேன், போவார் அவர் பின் செல்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் யாதும் சுவடு விடாமல் ஐயாறு அடைகின்ற போது, திருவையாறை நான் அடைகின்ற போது காதன் மடப்பிடியோடும் களிர் வருவன கண்டேன், கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். காதன் மடப்பிடியோடும்னா காதல் மடப்பிடி, அதாவது பெண் யானை தான் பிடி, மடம் என்பது பெண்மைக்குரிய ஒரு பண்பு, அதனால் மடப்பிடின்னு வச்சார். காதன் மடப்பிடியோன்னா காதலில் மயங்கிய அந்த பெண் யானை அப்படின்னு வேணால் வச்சுக்கலாம். பெண் யானையும் ஆண் யானை. காதன் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன், ஆண் யானை வருவதை பார்த்தேன். பார்த்த உடனே கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். அதாவது என்னென்னா, அம்மையப்பனை நான் பா நான் போகிறது திருவையாறு இறைவனை பார்க்கறதுக்கு முதல்ல போகும்போது எனக்கு காட்சி தருவது இந்த ரெண்டு பேரும். இதை அம்மையப்பனாக நான் அந்த அந்த அம்மையப்பனை வந்து அந்த அந்த உருவில் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிடறாரு. அப்புறம் ஒவ்வொரு பாடலும் இதே மாதிரியே வரும். அதில் எப்படின்னா அடுத்த பாடலை பார்த்தீங்கன்னா சேவல் பெடையோடு வருவதை கண்டேன், அப்புறம் அங்கே நான் அம்மையப்பனை பார்த்தேன், இப்படியே தான் வரும். இது ஏறு சேவல் மயில் பெடை பெடையோடு வருவது, அப்புறம் வந்து அடுத்த பாடலில் இன்னொரு பாடலில் ஏறு தன் இணையோடு வருவது, அதாவது காளை வந்து பசுவோடு வருவது, இப்படியே சொல்லிட்டு போவார். சொல்லிட்டு போகிறவர் அதில் பன்றி தன் இணையோடு வருவது என்ன, அதையும் அதுலேயும் நான் அம்மையப்பனை பார்த்தேன் அப்படின்னு பாடுவார், சொல்லுவார். அது தோப்பா என்ன சொல்ல வந்தார்னா, பொதுவாக நாம் வந்து பன்றியை வந்து அவ்வளோ அந்த ஒரு கேட்டகரைஸ் பண்ண ஒரு பன்றியை வந்து ஒரு உயர் நிலையில் வைக்கிறது இல்லை. ஆனால் அவர் திரு இவர் திரு திருநாவுக்கரசர் என்ன சொல்ல வர்றாருன்னா, எல்லா உயிரினங்களும் ஒன்று தான் ஐயா, அங்கே ஒரு சமத்துவத்தை சொல்கிறாரு. அதில் அதில் வந்து அது அந்த அது ஏழாவது பாடலில் வரும். அதில் என்னென்னா கடிமதி கண்ணியின் ஆணை, அங்கே அது மாதர்விரை கண்ணி ஆணை மாதிரி கடிமதி கண்ணியின் ஆணை, அதாவது ஒளி பொருந்திய அந்த அந்த பிறை மதி க அதை கண்ணியாக சூட்டியவன அப்படின்னு சொல்லி க சொல்ல ஆரம்பிப்பார். கடிமதி கண்ணியின் ஆணை கா காரிகையாளோடும் பாடி அப்படியே வந்து கடைசியில் ஈ அந்த அது இதில் வந்துடுறேன். அதாவது இடையில வந்து வடிவ வடிவோடு வண்ணம் இரண்டும் வாய் சொல்ல வாய் வருவ சொல்லி வாழ்வேன். அதாவது வ வடிவோடு வண்ணம் இரண்டும்னா வண்ணம் இரண்டும் அம்மையப்பனை வந்து ஒரே வடிவாக பார்த்தது தான். வடிவோடு வண்ணம் இரண்டும் வாய் வருவ சொல்லி வாழ்வேன். அப்புறம் அடியினை ஆர்க்கும் கழலான், தன் திருவடியினால் எல்லாரையும் வந்து ஆட்கொள்ளுகிற அந்த இறைவன், அடியினை ஆர்க்கும் கழலான், அந்த கழலை உடைய அவன், அந்த இறைவன் வாழுகின்ற அந்த இறைவன் உரைகின்ற அந்த பதி, அந்த ஐயாறு அடைகின்ற போது, அடியினை ஆர்க்கும் கழலான் ஐயாறு அடைகின்ற போது என்ன சொல்லுவார்னா, இடிகுரல் அன்னதோர் ஏனம் இசைந்து வருவன கண்டேன் அப்படிம்பார். ஏனம்ங்கிறது பன்றி. பன்றி வந்து இணையோடு இசைந்து வரு இணையோடு இசைந்து வருவதை கண்டேன் அப்படி. அது இடை இடிகுரல் அன்னதோர்லாம் சொல்லுவார். அது அது வந்து அந்த பாடலை சொல்லும்போது உங்களுக்கு நான் சொல்ல வர மெயின் பாயிண்ட்டு வந்து வந்து வேறு. ஆனாலும் கூட அந்த பாடலை சொல்லும்போது அந்த பொருளை சொல்லாமலும் இருக்க முடியல. இடிகுரல் இடிகுரல் என்னதோர் ஏனம்ங்கிறது யானைக்கு வந்து இடிகுரல் அப்படின்னு சொல்கிறது பிளிர்ற ச சத்தம்லாம் சரி. அப்போ நான் ஏன்னா இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் கேட்பேன், அது என்ன ஏனத்துக்கு பன்றிக்கு இடிகுரல் என்னதான்? அப்போ சொல்லுவார், இடி வந்து அப்புறம் முதல்ல வந்து மேகங்களை வந்து அப்படி சேரும்போது கரகரன்னு இந்த அறுக்கிற துணி அறுக்கிற மாதிரி கரகர கர சத்தம் வந்து மின்னல்லாம் வரும் இல்லையா, அந்த கரகரத்த குரல் தான் அதுக்கு. அதனால தான் இடி குரல் அன்னதோர் ஏனம் இசைந்து வருவன கண்டேன், கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் அப்படின்னு சொல்லி இது இதை இதை ஏன் அவர் சொன்னார்னா, இப்படி இந்த அந்த உயிரினங்களில் கூட பாகுபாடு கிடையாதுங்கிறத அவர் ஏன் அது அது பொருத்தமான ஒரு விஷயந்தான் நாவுக்கரசருக்கு. ஏன்னா ச சாத்திரம் பல பேசும் சளக்கர்கள் கோத்திரம் குலங்கொண்டு என் செய்வீர் அப்படின்னு பாடினவர் தான் அவர். அதனால அதெல்லாம் வந்து பொருத்தமான ஒரு பார்வை தான் இருந்தது. சரி, அந்த பார்வையை இந்த படத்தில் வந்து என்னென்னா, இந்த படத்தில் இவர் பன்றியை வந்து ஒரு சாதிய குறியீடாக வைக்கிறாரு. பொதுவாக நமக்கும் தெரியல பன்றி வளர்க்குறது ஏன் ப பன்னியை பன்னி மேய்க்க போடான்னு சொல்லும்போது நம்ம முன்னோர்கள்லாம் அப்படி சொல்லும்போதுமே அவங்க மனசுக்குள்ளே அந்த சாதி இது இருந்திருக்கும். அது வந்து பன்றி வந்து இந்த சாதியோட இல்லையா, அதனால் அது மாதிரி சாதிய குறியீடோட வச்சார். அதில் வந்து என்னென்னா அந்த அந்த பன்றியை வச்சுட்டு அதை அதை வந்து ஒரு குதிரையை ஒரு எப்படி பிடிச்சிட்டு போகிறது, எப்படி எப்படி ஓ அந்த ஒரு தோரணையோடு போகிறோம், அது மாதிரி அந்த தோரணையை அவன் வந்து பன்றியை வச்சுட்டு போகிற காமிப்பார் யார், மாரி செல்வராஜ். அது அது அதில் அதாவது அதை சாதிய குறியீடாக வச்சதை அந்த அந்த சா இதில் இதில் சொல்ல வர்றது என்னென்னா, இந்த சாதி பேதமெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிறது சொல்கிறது தான் அவருடைய நோக்கம், நம்முடைய மா மாரி செல்வராஜனோட நோக்கம். அதே தான் இங்கேயும். இங்கே வந்து என்னென்னா உயிரினங்களில் எனக்கு பாகுபாடு கிடையாது அப்படிங்கிறது இங்கே நோக்கம். அதான் இந்த இந்த ஒப்பீடு வந்து எனக்கு எனக்கு உடனே என்ன வருது அப்படின்னு சொன்னேன். உடனே அப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சம் எழுதுறதுனால அந்த இதுலேயும் முகநூல்லையும் அதுலேயே போட்டேன். அப்போது கிருஷ்ணன், தோழர் கிருஷ்ணன் வந்து அதை பார்த்துட்டு, சார் இதில் கூட இது என்னது மாணிக்கவாசகர் கூட பன்றியை பற்றிய இது இருக்குது சார் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று எனக்கு எழுதி அனுப்பினார். அது அது திருவார்த்தை பதிகம்னு மாணிக்கவாசகருடைய திருவாசகத்தில் இருக்குது திருவார்த்தை பதிகம். அதில் இந்த இது அது என்னன்னு கேட்டாங்கன்னா, ஏன்னா அந்த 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 காட்சி எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா, அங்கே திருவார்த்தை பதிவு வந்து அந்த ஈரோடு பக்கத்தில் இருக்கிற திரு அது என்ன இருங்க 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 நான் இதை மறப்பேன் அப்படின்னு தெரிஞ்சு இப்போ கண்ணாடி பேசுகிறேன். பெருந்துறை, திருப்பெருந்துறை அந்த இறைவனை பார்த்தீங்களா? கையள கற்றது கையளவுங்கிறது வயலெல்லாம் அதான் தெரிஞ்ச பிட்டெல்லாம் இங்கே நான் எதை மறப்பேன், எ எதெல்லாம் மறப்பேன்னு எனக்கு இதனால தான் அவனுக்கு தெரிஞ்சுதான் பிட் அடிக்கான். இதில் எழுதி எதில் மறப்பேன்னு தெரியாதனால கரெக்டாக எழுதி வச்சுருக்கேன் பெருந்துறைன்னு. அந்த திருப்பெருந்துறை இறைவனை வந்து பாடுவது தான் அந்த தி அந்த திருவார்த்தை பதிகம். அதில் அது இறைவன் வந்து அவர் அவருடைய இறைவன் வந்து வேடனாக கா கானகத்தில் வராரு. இவங்க தேவர்கள் சூழலாம் வராரு, இதெல்லாம் வருது இல்லை அந்த பாடலில். தேவர்கள் சூழ வரும்போது அதாவது அவர்களும் வேடுவர்களாகவே வராங்க. அப்போது அதில் வந்து ஏதோ ஒரு பன்றி வந்து ஒரு வேடவனா ஒரு வேட வேடனால் அம்பு தைத்து அது இறந்து போச்சு. அது தாய்ப்பன்றி. அப்போது இறைவன் வந்து அதன் மேலே கருணை கொண்டு அந்த அந்த பன்றிக்கு பன்றி குட்டிக்கு இவரையே தாயுமானார். அது வருது எப்படின்னா, இவரே தாய்ப்பன்றியாகி கேளலும் கேளலாய் அப்படிமா, கேவலம் கேளலாய் அப்படிமா. கேளல் அவர் அங்கே வந்து ஏனம்னாரு, இவர் வந்து கேளல்பார் பன்றிக்கு. கேவலம் கேளலாய்னா கேவலம்னா கேவலம் கேவலம் அதாவது கேவலமான பன்றி அப்படின்னா கேவலமான பன்றி இல்லை. கேவலங்கிறது என்னென்னா தானே பன்றியாகி அப்படின்னு அதில் அதில் வரும். பன்றியாகி இறைவன் வந்து அந்த பன்றிக்கு பால் கொடுத்த அப்படிங்கிற அந்த அந்த பாடல் வருது. அப்போது இன்ஃபேக்ட் கேவல்ங்கிறது இதில் வடமொழியில் பார்த்தீங்கன்னா கேவல்ம அப்படின்னா ஐ மைசெல்ஃப் அப்படின்னு அர்த்தம். கேவல் ஓனா he himself, she herself அப்படின்னு அர்த்தம். அந்த பொருளில் கேவலம் கேளலாய் பால் கொடுத்த அப்படின்னு அந்த இதில் வரும். பால் கொடுத்த கிடப்பறிவார் எம்பெரும் எம்பெரானாரே அப்படின்னு சொல்லி முடிப்பார். அதாவது என்னென்னா அந்த அந்த கருணை அந்த கருணை உள்ளத்தை உணர்ந்த பக்தர்களை இறந்தவர்கள்லாம் அவர்கள் அவர்களும் எம்பிரான் தான் அப்படின்னு அந்த பாடலை முடிப்பார். அது எனக்கு ஞாபகம் இருக்குது, எனக்கு அவ்வளோதான் ஞாபகம் இருக்குது இப்போ. அது என்ன என்னென்னா அந்த கருணை உள்ளத்தை உணர்க உணரக்கூடியவர்கள் வந்து அந்த கருணை வயப்படுபவர்கள், அதனால் அவர்களும் வந்து என் இறைவனுக்கு இணையானவர்கள் தான் அப்படின்னு மாணிக்கவாசகர் அதில் பாடுவார். அது வந்து பொதுவாக சிவனடியார்களை வந்து சிவனுக்கு இணையாக வைத்து போற்றுவது வந்து பெரிய புராணமே அதுதான். அது அதெல்லாம் வந்து எனக்கு இதெல்லாம் எனக்கு நேரம் இவர் இவர் யார் கிருஷ்ணன் வந்து இவ்வளோ தான் சொன்னார், பன்றியை பற்றி இது இருக்குன்னு தான் சொன்னார். அப்புறம் நான் போய் பார்த்தேன். அதில் எனக்கு அப்புறம் பார்த்தா இந்த பாடலும் அந்த ப படத்துக்கு பொருத்தமானதாகவே எனக்கு வந்தது. எப்படின்னு கேட்டால் அந்த படத்தில் நாயகன் வளர்க்கிற நாயகன் வந்து அவன் அவன் சமூகத்தில் அவன் அவன் அவனுடைய சமூக அது வந்து வழக்கம், பன்றியை வழக்கம். அவனுடைய பன்றிகளெல்லாம் வந்து வில்லன் வந்து என்ன பண்ணுறான், நாய்களை தன்னை வந்து அனுப்பி க கடித்து குதற விட்டு அந்த பன்றிகள்லாம் இறந்து போகுது. ஆனால் அதில் ஒரு குட்டி பன்றி மட்டும், பன்றி குட்டி மட்டும் பிழைச்சிருது. அப்போ அந்த நாயகனுடைய கதாநாயகனுடைய தாய் வந்து அந்த பன்றி குட்டியை எடுத்து ஃபீடிங் பாட்டில் வச்சு, அதாவது புட்டிப்பாலை வச்சு அதை இது பண்ணுவாள். ஸோ அவள் இறைவன் தாயுமானார் பன்றிக்குட்டிக்கு தாயுமான கதையை கைமானது இதில் கரெக்டாக, இதில் சரியாக, இதுலேயும் அதே மாதிரி வருதே அப்படின்னு நான் பொருத்தி பார்த்தேன். ரொம்ப நல்லா இருந்தது அந்த இதெல்லாம் வந்து நல்லா இருந்தது. இதெல்லாம் இதையும் நான் எழுதியிருந்தேன். எழுதும்போது நண்பர் ஒருத்தர், சரி மாரி செல்வராஜ் இதெல்லாம் யோசனை பண்ணியிருக்க மாட்டார், இதெல்லாம் அப்படி அவசியம் இல்லை, அது அவசியம் இல்லை. இப்போ நானே இருக்கேன், எனக்கு என்ன மாணிக்கவாசகர் சொன்னது நினைவு வந்ததா என்ன அப்படின்னு நினைவு வரலையே, கிருஷ்ணன் சொன்ன பிறகு தானே எனக்கு நான். ஆனால் கிருஷ்ணனுக்கு அந்த இதை பொறுத்து அது தெரியல, ஏன்னா அவர் வந்து அப்போ அந்த படத்தை பார்க்கல. நான் அவர் வந்து பன்றியை பற்றிய ரெஃபரன்ஸ் இங்கே இருக்குது அப்படிங்கிறத மட்டும் சொன்னார். நான் மாணிக்கவாசகர்கிட்ட திருவாசகத்தில் இருக்குன்னு சொன்னார், பார்த்தேன். அப்போது அது மாதிரி தானே அவர் அவருடைய தீமில் அவருடைய பாயிண்டில் கரெக்டாக இருந்தார் செல்வ மாரி செல்வராஜ். என்னென்னா சமூக நீதி அதை கரெக்டாக சொல்லிட்டாரு போட்ட ரொம்ப தெளிவாக. இது நமக்கு நாம் வேறு எதையும் வாசிக்கிறதுனால பொருத்தி பார்க்குறோம். இப்படி வாழ்க்கையில் இப்படி ஒவ்வொரு விஷயத்தை இதே மாதிரி நிறைய படம், இறுகப்பற்றுன்னு ஒரு படம் பார்த்தேன். எல்லாமே படத்தை வச்சேன் அப்படின்னு நினச்சிடாங்க, அப்படி இல்லை. அப்போ நான் படம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எனக்கு ஏ ஏ ஏ இது இது அப்படியே புலவி நுணுக்கமும் ஊடல் உகையும் அப்படியே அவன் சொல்கிறான் பாரு, அவன் பேசுவான், அவன் தலைவன் பேசுவான். அதனால் தலை அதில் தலைவி வந்து ஒரு சைக்காலஜிஸ்டாக இருப்பாள். அவள் வந்து சைக்காலஜி இது என்ன பண்ணுவான்னா, ஒரு ஆப்பு சொல்லும் எப்படி எப்படி, ஏன்னா தன்னுடைய பேஷன்ஸ் எல்லாம் எப்படி ட்ரீட் பண்ண, அதுக்கு என்ன பண்ணுவான்னா அதை தான் ஹஸ்பண்ட்டே ட்ரை பண்ணுவான் அந்த படத்தில். அது அவனுக்கு தெரியாது. அவன் என்னென்னா திடீர்னு ஒரு அவனுக்கு அவன் அவனுக்கு பிடிச்ச ஒரு சட்டை கலரில் இதெல்லாம் வந்து இப்போ அவன் எதிர்பாராத நேரத்தில் பரிசா தர்றது, அவன் எதிர்பாராத நேரத்தில் ஒரு அவனுக்கு பிடிச்ச உணவை கொடுக்குறது. திடீர்னு பதினோரு மணிக்கு ராத்திரி ஏங்க அப்படியே ஒரு கார் எடுத்து ஒரு ரவுண்டு போய் எனக்கு எனக்கு அப்படி நம்ம ரெண்டு பேரும் ஜாலியாக அப்படி சுற்றலாம் போல் இருக்கு அப்படிம்பா. இதெல்லாம் அவனுக்கு ரொம்ப இதாக இருக்கும். இதெல்லாம் கடைசியில் பார்த்தா அவன் தற்செயலாக பார்த்துருவான், ஒரு ஆப்பில் இதெல்லாம் சொல்லியிருக்கும். உடனே அவன் கேட்பான், ஒரு கடைசியில் நீங்கள் பண்ணதெல்லாம் ஒரு ஆப்பு சொல்லி, நான் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் ஒரு ஆப்பு சொல்லி வாழ்ந்த வாழ்க்கையை தானா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவன் சொல்லுவான், நீ வந்து நமக்குள்ள சைக்காலஜிஸ்டாகவே நீ வாழ்ந்திருக்கே, நான் ஒரு பேஷண்ட்டாகவே தான் வாழ்ந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு ஏன் என் கூட நீ ஒரு சாதாரண ஒரு கணவன் மனைவி மாதிரி என்கிட்ட ஏன் சண்டை போடலன்னு கேட்பான். ஏன் வந்து என் என் ஃபோன் எடுத்து நோண்டி பார்க்கல, அவரை ச ஏன் சந்தேகப்படலை, நான் நேரம் கழித்து வந்தால் ஏன் நீ வந்து என்னை என்னை கேட்கலை, இதெல்லாம் சந்தேகப்படலை அப்படின்லாம் கேட்பான். ஏன் அப்புறம் நான் நீ வந்து கோவப்பட்டு இருக்கணும், நான் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளாக அது கோவப்பட்டு இருக்கணும், நான் உன்னை வந்து சமாதானப்படுத்தணும், இந்த இந்த ஒரு இன்பமாக இன்பத்தெல்லாம் வந்து எனக்கு மகிழ்ச்சியெல்லாம் எனக்கு ஏன் நீ தரலை அப்படின்லாம் கேட்பான். அதில் அதெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு அந்த புலவி நுணுக்கத்தில் கோட்டுப்பூ சூடினுங்காயும் ஒருத்தியை காட்டிய சூடினீர் என்று அப்படின்னு வள்ளு இல்லையா, இந்த பூவை எடுத்து அப்போ வந்து இருக்கலாம் ம ம ஆணும் வந்து பூ சூடுற வழக்கம் இருக்குது. ஏன்னா வாகை பூ சூடிக்கிட்டு போனான்னா வெற்றி, இதெல்லாம் இருந்து இல்லை நமக்கு. அது மாதிரி அவன் இந்த சென்ட் அடிக்கிறதுக்கு போல அந்த பழக்கம்லாம் இருந்திருக்கும். ஏதோ ஒரு பூ சூடு அவன் அன்னைக்கு பார்க்க சூட்டோன்னே அவள் கேட்டாலாம், கோட்டுப்பூ சூடினும் காயும், அதை உடனே யா ஒருத்தியை காட்டிய சூடினீர் என்று, அதாவது எவளுக்கோ காமிக்கிறதுக்காக இப்படி இப்படியெல்லாம் நீ ஏன் என்கிட்ட கோவப்படலை, அதாவது அர்த்தமில்லாத கோவம்லாம் ஏன் படலை அப்படிலாம் கேட்பான். இதெல்லாம் பார்க்கும்போது உடனே நான் வந்து எனக்கு உடனே இது ரிலேட் ஆகும் இப்படி நிறைய. சரி, இன்னும் ஒரு உதாரணம் சொல்லி ஒன்று முடிச்சிடுறேன். எல்லாமே சினிமான்னு போட்டு நினச்சிடக்கூடாது, சினிமாவை வச்சு தான் வந்தில்ல அப்படின்னு நீங்கள் நினச்சிடக்கூடாது. இது இது மாதிரி அவன் கேட்பான், அந்த நீ இந்த இந்த படத்துலேயே வந்து நீ வந்து என்ன ஏன் என்கிட்ட சண்டை போடல, நான் வந்து என்னை கெஞ்சுறதுக்கு எனக்கு சான்ஸ் கொடுக்கலம்மா. அது அது அதுவும் பாருங்கள், அவர் ஊடுக மன்னோ ஒளிகளை யாம் இறப்ப நீடுக மன்னோ இறான்னு வள்ளுவன் சொல்றது அப்படியே இருக்கும். அதில் எல்லாமே அப்படியே அப்படியே அவன் சொல்கிறது நிறைய குரல், நான் நிறைய குரல் அதில் அவன் சொன்னதெல்லாம் குறித்து வச்சு அதை திரும்ப திரும்ப ரீப்ளை பண்ணி பார்த்து அதை அவன் சொன்ன ஒவ்வொரு வ வசனத்தையும் குறித்து வச்சு ஒவ்வொன்றுக்கும் ஒரு குரலை நான் ரிலேட் பண்ணி பார்த்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. ஒருவேளை இப்படி இருக்கலாம், அந்த டைரக்டர் அது அவரு கூட அதெல்லாம் இதில் இதெல்லாம் ரிலேட் பண்ணுற மாதிரி தான் அந்த வசனத்தெல்லாம் வச்சுருந்துக்கலாம். What ever. சரி, இப்போ அதெல்லாம் விட்டுடும், அது அதெல்லாம் திரைப்படத்துலேருந்து தள்ளி வருவோம். வாழ்க்கையில் சாதாரண விஷயங்கள்லையுமே நான் நான் பார்த்துருக்கேன் இதெல்லாம். ஏன்னா என் உறவினர் ஒருத்தர் பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. அவங்க அவருடைய மனைவி வந்து, அதாவது பெண்ணுக்கு அம்மா வந்து she was worried, அதாவது சமைப்பா, சமையெல்லாம் பண்ணுவா. அது இப்போ உள்ள பிள்ளைகள்லாம் வந்து இதில் அது என்ன யூடியூப்லலாம், அதுவும் அவங்க வந்து இதில் ஐடியில் வேலை பார்த்தாலும் கூட யூடியூப்பெல்லாம் பார்த்து ரொம்ப அழகாக எல்லாம் பண்ணி பார்க்குறாங்க. இது நினைவு இப்படி தான் தொடராக வரும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இந்த தொடர் வண்டி போல் எல்லாம் ப பண்ணுறாங்க. நல்லா நம்ம வந்து நெகட்டிவாகவே பார்க்க வேண்டியதில்லை, பாசிட்டிவாகவே பார்க்கலாம். நிறைய பிள்ளைகள் வந்து எல்லாம் நல்லா பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அதெல்லாம் அவள் அதெல்லாம் பண்ணுவா, இருந்தாலும் அங்கே எப்படி அவங்க அப்படின்னு இவளுக்கு நேச்சுரலாக அந்த அந்த ஒரு உரி உடனே. அப்புறம் சாயந்தரம் வந்து இவ எந்த ஊரில், பக்கத்து ஊர் தான், எந்த ஊரில் இப்போ கட்டி கொடுத்துருக்காங்களோ அந்த ஊரில் இருந்து ஒரு இன்னொரு உறவினர், இவங்களுக்கு இந்த பொண்ணு வீட்டுக்காரங்கள உறவினர் ஒருத்தன் வந்தாங்களா, வந்துட்டு மைனி அவன் வீட்டுக்கு போனேன் பார்த்துக்கிடுங்க, அவள் வந்து நல்ல வீட்டில் அவன் காலையில் எந்திரிச்சு எல்லாம் மாதிரி தான் கோலம் போடுத்தாலாம், பழைய காலத்து ஆட்கள் மாதிரி வீடை மெழுகுது எல்லாம் பண்ணுறான் சார். நல்ல அவள் வந்து வேலை பார்க்கலாம், சமையல் வந்து அவ்வளோ அழகாக பண்ணுதாலான்னு அவள் மாமியாலே சர்டிஃபிகேட் கொடுக்கா பார்த்துடுங்க மணி அப்படின்னா. அதாவது இவன் எதை வச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாலோ அதை அங்கே சொல்கிறா, பிரமாதமாக பண்ணுறா பார்த்துக்கிடுங்க அப்படின்னு அவன் சொல்கிறான். உடனே நான் சொன்னேன், அப்போ நான் இருந்தேன், அப்போ நான் சொன்னேன், கா கா ஒரு இரண்டாயிரம் வருஷமாக கூட எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சது ஒரு ரெண்டாயிரம் வருஷமாக காலம்தான் மாறி இருக்கே தவிர காட்சி ஒன்றும் மாறின மாதிரி தெரியல. ஒரு ரெண்டாயிரம் குறுந்தொகை வந்து ஒரு குறுந்தொகை வந்து ஒரு ரெண்டாயிரம் வருஷமாவது இருக்கும் அப்படின்னு. உடனே அவன் கேட்ட ஒரு அவன் என் தம்பி பிறந்தான் வேணும், அவன் ஆ நான் அவன் வேண்டாம், சரி அண்ணனுக்கு மூடு வந்துட்டு அவனை நிறுத்த முடியாது சொல்லு அப்படின்னா. அதாவது செவிலித்தாவ தலைவி வந்து அந்த உடன்போக்கு அந்த அந்த களவு வாழ்க்கையெல்லாம் மேற்கொண்டு முடிஞ்ச பிறகு இது அக அகப்பாடல் தானே, மேற்கொண்டு முடிஞ்சு திருமணமாகி மாப்பிள்ளை வீட்டுக்கு மா போய் போயிட்டா. கற்பு வாழ்க்கையில் போயாச்சு. இவா ஓரி பண்ணுறா, இவா வந்து இவளுக்கு கவலை வருது, ஓ எப்படி சமைக்கிறது வைக்கிறதெல்லாம் எப்படி பண்ண அப்படின்னு தலைவிக்கோட தாய்க்கு. இங்கே வந்து எப்படின்னு பாருங்க, இவங்க வந்து கட்டி கொடுத்தாங்க நாங்கள், ஆனால் உடனே போய் பார்த்தா நல்லா இருக்காது, ஒரு சங்கோச்சம் இருக்குல்ல, அதே சங்கோச்சம் அப்பவும் இருந்திருக்கும். அதனால என்ன பண்ணுறா, தலைவியோட தாயார் வந்து செவிலி தாயார் அனுப்புகிறா. ஃபோஸ்டர் மதர்லாம் உண்டு அக இலக்கியத்தில் இதெல்லாம் வரும். அப்போ அவளை அனுப்பி பார்க்க சொல்கிறான். அவள் பார்த்துட்டு வந்து அதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணி எடுத்த மாதிரி இங்கே வந்து லைப்ரரியிலலாம் அப்போ கிடையாது, ரெக்கார்ட் பண்ணினா என்ன, அது அங்கே நடந்ததை அப்படியே சொல்கிறான், விவரிக்கிறான். அது முளிதயிர் பிசைந்த காந்தன் மெல்விரல், தலைவி சொ செவிலித்தாய் சொல்கிறா இவளை இவள்கிட்ட த தலைவியோட தாய்கிட்ட, முளி தயிர்னா முற்றிய தயிர், அது அதான் கொஞ்சம் கொஞ்சம் புளிப்பு கொஞ்சம் ஏறி இருக்கும். ஆனால் முளி தயிர் பிசைந்த காந்தன் மெல்விரல், காந்தல் மலர் போன்ற அவள் மெல்லிய விரல், யார் தலைவிக்கு மெல்விரல். இது ஞாபகம் இருக்கா? சரி, மொழிதயிர் பிசைந்த க நான் நான் இல்லைன்னா பொருளை சொல்லிடுவேன்.
இதுல இல்லையா?
இல்லை இல்லையே, அதில் எழுதலை. நான் ரொம்ப பேர்கள்லாம் மறந்து, பாடல் பொதுவாக மறக்கிறது இல்லை, அதனால் ஆ இல்லைன்னா பொருளை சொல்லிடுவேன். ஏன்னா இது வந்து குறுந்தொகையில் உள்ளது. மொழிதயிர் பிசைந்த காந்தன் மெல்விரல். இது வரேன்.
விஷயத்த சொல்லுங்க.
ஆ இல்லை இல்லை அது நல்லா இருக்கும் அந்த எல்லாம் குழு.
ஃப்ளோ போயிடும். விஷயத்த சொல்லுங்க.
ஆ சரி. இதுக்கு என்ன சொல்லுவாங்க, இந்த இல்லை கலிங்கம், கரெக்ட் சொல்லிட்டாங்க, கலிங்கம்.
கள கழு க கழாது உடி, அதான் கலிங்கம், அந்த சேலை இருக்குல்ல, அவன் என்ன பண்ணுறான்னா அது பிசைஞ்சாச்சு. இப்போ என்ன பண்ணணும், அந்த இதில் போய் இப்போன்னா இதில் சிக் இதுலேயே வந்து கிச்சன்லேயே வந்து உங்களுக்கு சிங்கெல்லாம் இருக்கும், கையை கழுவிட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம். அதில் அப்போ முடியல, கிணத்தடிக்கு போகணும். அதனால்
நூற்றி அறுபத்தி ஏழாவது பாட்டு.
ஆ மெல்விரல் கழுவுறு கலிங்கம், ஆ கரெக்டு. கழுவுறு கலிங்கம் கழாது முளிதயிர் பிசைந்த காந்தன் மெல்விரல் கழுவுறு கலிங்கம் கழாது உடுகி. கழு கழுவுறு க கலிங்கம் வந்து சே நான் சொன்ன மாதிரி இங்கே சேலை பொதுவாக உடு உடுப்பு. அதனால் கலி கழுவுற கழுவுறு கலிங்கன்னா அதில் போய் அதாவது க சுத்தப்படுத்துகிறா. கழுவுறுங்கிறது சுத்தப்படுத்துறது, தான் சேலை தலைப்பில் சுத்தப்படுத்துகிறா. கழுவுறு கலிங்கம் கழாது உடி, முறைப்படி அதை கழுவலை, சுத்தப்படுத்தலை, அதான் முறை கழாது உடி. காந்தன் மெல்விரல், அதாவது பார்த்துக்கிறேன்,
குவளையுன் கண் குய்ப்புகை.
குவளை குவளை உண்கண், ஆ சரி இருக்கட்டும், குவளை உண்கண், குவளை குவளை போன்ற அவளை பற்றியே சொல்கிறான். குவளை போன்ற, அது பாடலில் உள்ளதானே, குவளை போன்ற கண்ணு, மையுண்ட கண்ணு, குவளை அண்கண் உண்கண், குய்ப்புகை கழுமை, அதாவது அந்த புகை அடிக்குது இல்லையா, அதில் அது அதனால அது கண்ணில் வந்து லேசாக ஒரு நீர் கூட இதாகிடுது, அதனால் குய்ப்புகை கழுமை அது சொல்கிறார். அது வேணால் மாறி இருக்கு. ஏன்னா அப்போ வந்து இப்போ இப்போ யாருக்கும் அது இது கேஸ் ஸ்டவ் தானே, அதனால் புகையெல்லாம் அடிக்காது. புற விஷயங்கள்லாம் மாறி இருக்கும், அக விஷயங்கள் மாறி மாறலை அப்படிங்கிறதா வேற ஒன்றும் இல்லை. குவளை உண்கண் குய்ப்புகை கழுமை தான் உழந்து அட்ட தீம்புளி பாகர். தான் வந்து உழந்துன்னா எஃபோர்ட் எடுத்து, அதாவது மெனக்கெட்டு, அட்டை அட்டைன்னா சமைத்த, அடுமனைங்கிறது சமையற்கூடம் தானே, நம்ம அடுக்கலைங்கிறோம் இல்லையா. தான் தான் அடுப்பு, தான் உழந்து அட்டை சமைத்த தீம்புளி பாகர். தீம்புளி பாகர்னா இனிமையான அந்த புளி பாகர். பாகருங்கிறது இப்போ நம்ம குழம்புன்னு வச்சுக்கணும். அதே மாதிரி தீம்புளி பாகர் இனிமையான குழம்புனா புளி வந்து புளிப்பு ரொம்ப இல்லை, கரெக்டாக இருக்குங்க கேட்கா தீம்புளி பாகர் அப்படின்ட்டான். அப்போ என்ன புளியை கரைச்சவாளா? அது இல்லை, அது ஏற்கனவே முதல்ல சொல்லிட்டான். முளிதயிர் பிசைந்த காந்தல் மெல் விரல்னு சொன்னா இல்லையா. அதனால் அந்த அந்த புளி அந்த அந்த தயிரில் இருந்து வந்த தயிரை பிசைஞ்சு வந்த அந்த புளி, அதில் அது வந்து குழம்பு, அதாவது வேறு ஒன்றும் இல்லை, மோர் குழம்பு. அன்னைக்கு மோர் குழம்பு தான், அன்னைக்கு மோர் குழம்பு தான், அதுதான் பண்ணியிருக்கா. இது முளிதயிர் இல்லை, இது தான் உழந்து அட்ட தீம்புளி பாகர் இனிதென கணவன் உண்டலின், ரொம்ப பிரமாதண்டி அப்படின்னு சொல்லியிருக்கான். இனிதென கணவன் உண்டலின், இதெல்லாம் அவள் சொல்கிறா, செவிலித்தாய் அப்படியே அவளுக்கு ரிலே பண்ணுறா அவட்ட. இனிதென கணவன் உண்டலின் நுண்ணிதின் மகிழ்ந்தன் ஒள்நுதல் முகனே. அவள் முகம் வந்து, தலைவியோட முகம் வந்து அவன் அப்படி சொன்ன உடனே ஒள்நுதல் முகனே, ஒளி பொருந்திய பிறை போன்ற பிறையுடைய பிறை போன்ற நெற்றியுடைய முகன். அந்த ஒள்நுதல் முகன் என்ன ஆகுதுன்னா நுண்ணிதின் மகிழ்ந்தன். மகிழ்ந்தா எப்படி மகிழ்ந்ததுன்னா நுட்பமாக மகிழ்ந்தது, அது எல்லாத்துக்கும் தெரியாது, எனக்கு தெரிஞ்சுது அப்படின்னு அவ அவ சொல்கிறான். இது இதை சொன்னேன். இந்த இந்த பாடலை இதே தான் அவன் என்ன அவன் நல்ல நல்லா பண்ணுறா, அவன் சண்முக வீட்டில் மாமியாலே சர்டிஃபிகேட் கொடுத்தா அப்படின்னு சொன்னாலும் அதேமாதிரி இங்கே பார்த்தா ஏ நல்லா இருக்குடி அவன் சர்டிஃபிகேட் கொடுத்தா பார்த்தோன்னா அவளுக்கு அவ்வளோ சந்தோஷம். அதை அப்படியே சொல்கிறான். இதை நான் சொன்னேன். அப்புறம் உடனே அவன் என் தம்பி சொன்னான், ஆ ஏனே பார்த்தியா நான் வந்து அவர்கிட்ட திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தேன், எல்லா வீட்லேயும் உள்ளது நடி, எல்லா பிள்ளைகளுக்கும் என்ன, எல்லாரும் ஊரை பூரா எல்லாரும் கட்டி கொடுக்காம பிள்ளைய எல்லாரும் எல்லா அது மாதிரி தானே இது அப்படின்னு நான் இப்படி சொல்லிட்டு இருந்தேன். நீ என்னடான்னா இப்படி எடுத்து விட்ட பாரு அப்படின்னு அப்படின்னா நல்லா இருக்கும். அதாவது இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் ஏதாவது ஒன்று ரிலேட் பண்ணி பார்க்க முடியும் போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதாவது வாழ்வு வாழ் வாழ்க்கையில் அந்த இலக்கியம் வந்து இன்டர்னல் பாட்டாக அது ஒருங்கிணைந்து இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு இதெல்லாம் வந்து யார் என்னை எனக்கு சொல்லித்தந்த ஆசிரியர்கள் குருமார்கள் சரியாக அமைஞ்சதுனால எனக்கு இதெல்லாம் கிடைச்சதுன்னு நினைக்கிறேன். இந்த இதெல்லாம் இது ஏதோ கொஞ்சம் நான் வந்து பொதுவாக ஐ ஐ கிரேஸ் the surface, அதாவது நுனிப்புல் மேயறவன் எனக்கே இவ்வளோ தெரியுதுன்னா உங்களெல்லாம் நிறைய பேரை பார்க்கும்போது நீங்கள்லாம் வந்து தொபுக்கடின்னு உள்ளே குதித்து இந்த ஆழத்தில் போய் முத்து எடுக்கிற ஆட்கள் மாதிரிலாம் நிறைய பேர் இருக்கிறீங்க இதில். அப்படி அப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுங்கிறத இப்போ சொல்லிட்டேன். ஆரம்பித்து வச்சாச்சு நம்ம தமுஎகச இந்த மாதிரி பார்ப்போம். இன்னும் வர்ற இதுலேயும் நான் நீங்களும் சொல்லுவீங்க, நான் கேட்பேன், நான் சொல்லுவேன், நீங்கள் கேட்பீங்க. வேறு சமூக வலைதளங்கள்லையும் எழுதுவோம், பேசுவோம். நன்றி, வணக்கம்.